Bigg Boss Tamil season nine கனியை முடிச்சு விட்டாருங்க திவாகர். கனியை கிளி கிளின்னு கிழிச்சு முடிச்சு விட்டார், எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார். கனி ருத்ர தாண்டவம். அன்பு நல்லவங்க, சுகர் சுகர் சுகர்னு சொல்லிட்டு இருந்தார் விஜய் சேதுபதி சொல்லிட்டு இருந்தார்ல, அது சுகர் கிடையாது, அது விஷம். கனி வந்து விஷம், தெரிஞ்சிருச்சா? அதாவது அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சொல்லிட்டாருங்க, இந்த பிரம்மாஸ்திரம் வந்து கிச்சனை வச்சு யூஸ் பண்ணி நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகுதுன்னு. அதில் கோவமாய் வெஞ்சன்ஸ்லேயே தான் இருந்துச்சு. இன்றைக்கி இவர் அடித்தோடனே இவர் கேம்லேயே இல்லைன்னு சொல்கிறாரு. உள்ளே வந்து மரியாதை இருக்காது உங்களுக்கு, நீங்கள் பேசாதீங்கன்னு. உங்களுக்கு மரியாதை இருக்காதுங்க, அட்டி ஓப்பனாக அடிச்சிட்டாரு. இன்றைக்கி எக்ஸ்போஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. கனியை முடிச்சிட்டாரா கதையை? கனிக்கு கோவம் வந்துருச்சு. எப்படி அருகதை இல்லையா? அப்போ இவர் தராதரம் இல்லைன்னு அடிக்கடி சொல்லுவார்ல, அப்போ நீ அருகதை இல்லைன்னு சொல்கிறதும் கேவலம்தான் கனி. விஜய் டிவி மாமா டிவி கனி நீ தான் இப்படி தான் பேசுவ நீ. இதை தானே ஓப்பன் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்களா உன்னை? உன் முகத்தை கிழிச்சிட்டாங்களா? எப்படி மரியாதை இருக்காது. என்னை கோழு மூட்டின்னு போய் நான் சொல்லிகிட்டு இருக்காரு, கேமுக்காக பண்ணதை போய் கோழு மூட்டின்னு சொல்லிட்டு இருக்காரு கேமரால. அந்த பேச்செல்லாம் எனக்கு வேண்டாம், என்ன பேச்சு இது அப்படின்னோடனே, நீ என்ன பேசாத, அவனுக்கு மரியாதை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இவர் அடிக்கிறாரு. நீ என்ன பேசாதீங்க, நீ என்ன பேச, நீனும் பேசக்கூடாது. என்ன அருகதை இருக்குன்னா, அருகதுன்னா என்ன பேசுறதுக்கு மரியாதை கெட்டுரும் உனக்கு அப்படின்னு. ஏன் மரியாதை கெடு பார்க்கலாம், மரியாதை கெடு பார்க்கலாம். உண்மையான கனியோட முகம் அப்படி வெளில வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதான் கனியோட முகமே, திருட்டு முகம். விஜய் டிவி ப்ராடக்ட்ஸுக்குள்ள இந்த சபரி பரிதாபங்க. அவனுக்கு இந்த கேமும் விளையாட தெரிய மாட்டேது, ஒரு மண்ணும் பிடிக்க மாட்டேங்குது. போய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லி சண்டையை நிறுத்துறதுக்கு மட்டும்தான் போவான். நியாயமாக பேசவும் தெரியாது, ஒரு ஒரு மயிரும் தெரியாது. இப்போ கூட என்ன பண்ணுறான்னு தெரில. கனிக்கு ஜிங்சாக் தூக்குறானா இல்லை திவாருக்கு ஜிங்சாக் தூக்குறானான்னு தெரில. திவாகர் முடிவு பண்ணிட்டாரு, அடிங்கடா ரெண்டு வாரம் விஜய் சேதுபதி அடித்து கத்தாத பேசாதன்னு சொல்லி இந்த ஆளை உட்கார வச்சுட்டாங்க. அந்த ஆள் கிளம்பிட்டான் அந்த இன்னைக்கு. இந்த இன்னைக்கு ஃபுல்லாக காலை மதியம் இரவு ஃபுல் எல்லா கண்டென்ட்டுமே திவாகர் தான். பாருவும் திவாகர் இல்லைன்னு வச்சுக்கலாம், கண்டென்ட்டே இல்லை, மரியாதை கட்டுருன்ட்டாரு. அவங்க சொல்கிறாங்க அருகதை இல்லையா இவர் பேசுறதுக்கு. இதான உண்மையான கனி, இந்த கனி தானே உண்மையான கனி. இத்தனை நாள் ஏமாற்றி வச்சிருந்தது பேர் கனியா? அதான் விஜய் சேதுபதி சொல்கிறாரு, ரொம்ப சுகர் ஃபேக்ட்ரியாக இருக்கம்மா அப்படின்னு கேட்டார். நாமினேஷனில் வந்தோன்னே பயம். இப்போ பேசிட்டாங்களா, கண்டென்ட்டில் வந்துட்டாங்க. உடனே கொஞ்சம் ஓட்டு மேலே ஏறுற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் எவனும் ஓட்டு போட மாட்டாங்க கனிக்கு. கனியோட கிரிமினல் புத்தி, இந்த அன்பு கேங்கு டூ பாயிண்ட் ஓவோட கிரிமினல் புத்தி எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுங்க.
என்னமோ எவனும் ஓட்டு போட மாட்டான். கனியை உண்மையிலேங்க அன்னைக்கு காலைல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா, கனி வந்து சமைச்சு போட்டு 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 நாமினேஷனில் அப்படியே நைஸாக இருந்து இருந்து எஸ்கேப் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. இதை நான் கதையை முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அன்றைக்கி விஜய் சேதுபதி எபிசோடில் வந்து என்ன அடித்தாங்க. கனி என்ன அடிச்சிச்சு, ரீல் செய்கிறதுக்கு வந்திருக்காருன்னு வெஞ்சன்ஸ் வச்சு அடிச்சிச்சு. நான் திரும்ப அடித்தேன். என்ன அடித்தேன்? பிரம்மாஸ்திரமாக யூஸ் பண்ணுறாங்க கிச்சனை, அதை வச்சு நாமினேஷன் ஃப்ரீயில் அன்பு அன்பை காட்டி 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 எஸ்கேப் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் பண்ணும்போது விஜய் சேதுபதியை உட்கார வச்சார். டீம் சொல்லிட்டாங்க, ஐயோ இருந்தாலும் பேச விடாத உட்கார வைன்னு உட்கார வச்சார். அந்த வெஞ்சன்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து இந்த கேமில் ஏதாச்சும் பண்ணலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. கேமில் ஒன்று பண்ணிச்சு, அது கேமுக்கு தான் ஆடினுச்சு கனி. ஆனால் இவர் பர்பஸ்லி கனியை எக்ஸ்போஸ் பண்ணணும்னே பண்ணார். அதான் உண்மை. இவர் பிளான் பண்ணிட்டார், இந்த வாரம் கனி ரம்யா ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுறோன்னு முடிவு பண்ணி தான் கனியை நாமினேட் பண்ணாமல் ரம்யாவை நாமினேட் பண்ணிவிட்டு கனியை அட்டாக் பண்ணுறாரு. இந்த ஆளுக்கு கேம் விளையாட தெரிலலாம் நீங்கள் சொல்லாதீங்க. இந்த காணோ வினோத் தான் தேவையில்லாமல் இந்த ஆள்கிட்ட உம்பளுத்துக்கிட்டு இருக்கான். இந்த ஆள் எல்லாரையும் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறான் என் மனுஷன். பார்வை ஒரு பக்கம்னா இந்த ஆள் ஒரு பக்கம். எனக்கு நெகட்டிவாக வந்தாலும் பரவாயில்லைங்க, எனக்கு இந்த வாரத்தில் விஜேஎஸ் அடி அடி அடித்தாலுமே எனக்கு பரவாயில்லைங்கிறத முடிவு பண்ணி தான் இறங்குறாரு. மரியாதை கட்டுருன்ட்டார், அருகதை இல்லையா மேடமும் எக்ஸ்போஸ்டு. இந்த மாதிரி குரூப்பிசம் பண்ணி எச்ச வேலையை பார்த்தோம்னு வச்சிங்களேன், இப்படி தான் மாட்டுவாங்க. அதாவது இந்த விக்ரம் வந்து திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் வரான் பாருங்க, மீசையெல்லாம் எடுத்துவிட்டு. அவங்க கூட பரவாயில்ல, ஓரளவு நல்லா பண்ணுறான். ஆனால் மாக் பண்ணுறான், அது மட்டும்தான் கொஞ்சம் கேவலமாக இருக்குது. மற்றபடி நல்லாவே வேஷம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா கனி, அந்த எச்ச வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு பாருங்க, சோறு போட்டு போட்டு சுகர் ஃபேக்ட்ரி மாதிரி. அதை முடிச்சு விட்டார், முடிஞ்சு போச்சு. கனி போட்ட நாடகம் எல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு கதையை. கண்ணு இங்கே மாறிட்டு இருந்துச்சு பாருங்க, சோழியை முடிச்சு விட்டார். சோழி முடிஞ்சு எல்லாம் அரண்டாங்க. பிரஜன் சென்ட்ரெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க உள்ள. டேய் என்னடா என்ன இந்த ஆள் வந்து இப்படி சம்பவம் பண்ணுறானேன்னு அளந்து போயிட்டாங்க, அப்படியே தெரிச்சிட்டாங்க. பிரஜைன் சென்ட்ராலாம் இந்த ஆள் டேஞ்சர்ரா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. திவ்யாலாம் ஆடி போச்சு. ஆகா எஃப்ஜே வினோத்தெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். டேய் என்னடா ராஜமாதாவே அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி சபரிலாம் பயப்படுறான். ஆஹா இந்த ஆள் என்னடா மீசையை வரைஞ்சிருந்தாலும் அடிக்கிற அடி ஒன்று ஒன்று இடி மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சரியான எக்ஸ்போஸுங்க. தூரமாக நின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான் விக்ரம்லாம். ஆஹா இந்த ஆள் என்ன ஒரு மாதிரி பண்ணுறாரு, கேமையே தூக்கி வீசுகிறான், எல்லாரையும் அடிக்கிறான், வேற லெவல் கண்டென்ட் கொடுக்குறானேன்னு பயந்துட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதை பற்றி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.